அன்பர்களுக்கு வணக்கம். புலிப்பாணி சித்தருடைய புலிப்பாணி ஜோதிடம் முன்னூறுங்கிற அந்த நூலில் இருந்து நாம் தொடர்ந்து ஜோதிட நுட்பங்களை பார்த்துக்கிட்டே வர்றோம். நாம் இதுவரையும் புலிப்பாணி ஜோதிடம் முன்னூறுங்கிற அந்த நூலில் இரநூத்தி தொண்ணூற்றி மூணு பதிவுகள் வெளியிட்டிருக்கிறோம். இன்னைக்கு நாம் வெளியிடுறது இரநூத்தி தொண்ணூற்றி நாலாவது பதிவு, பாடல் எண் இரநூத்தி தொண்ணூற்றி மூணு. இப்போ இந்த பாடலில் ஒரு ஜாதகத்தில் அந்த பத்தாம் இடத்து அதிபதி கிரகத்தினுடைய திசை நடத்துகிற காலம் அந்த ஜாதகனுக்கு எந்த மாதிரியான யோகபாவங்கள் அனுபவிப்பான் அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருக்கிறாங்க. முதல்ல நாம் அந்த பாடலை பார்த்துட்டு அதுக்குண்டான விளக்கத்தை பார்ப்போம். பத்தோன் திசையை நீ பாரு மாதே, பத்தேழில் ஓரைந்தில் கேந்திரம் ஏற, வத்தாத செல்வம் கொடுப்பான், சுகம் கர்மமும் வேட்டலும் சொல்லுவாய் தோழி அப்படின்னு முடிச்சிருக்கிறார் இந்த பாட்டை. இப்ப அந்த முதல் அடியில பார்க்கும்போது பத்தோன் திசையை நீ பாரு மாதே, ஒரு ஜாதகத்துல கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த பத்தாம் இடம், அந்த இடத்துக்குண்டான அதிபதி கிரகம் திசை நடத்துற காலத்துல அந்த ஜாதகனுக்கு எந்த மாதிரியான நற்பலன் விளையும் அப்படிங்கிறத சொல்ல போறேன், கேளு அழகிய பெண்ணே அப்படின்னு மகடூ முன்னிலை என்ற இலக்கணப்படி அமைக்கப்பட்ட இந்த பாடலிலே புலிப்பாணி சித்தர் சுட்டி காட்ட போறார். அப்படி திசை நடத்தக்கூடிய அந்த பத்தாம் இடத்த அதிபதி கிரகம் அவனுடைய ஜென்ம ஜாதகத்துல எப்படி இருக்கணும்னு சொல்றாரு. பத்து ஏழில் ஓர் ஐந்து, அதாவது பத்தாம் இடம், ஏழாம் இடம், ஐந்தாம் இடம். இது தவிர கேந்திரம் ஏற, கேந்திரம்ங்கிறது ஒன்னு நாலு ஏழு பத்து. அப்போ ஒரு ஜாதகத்துல அந்த ஜாதகத்துல லக்னத்துல இருந்து பத்தாம் இடத்துக்கு உண்டான அந்த அதிபதி கிரகமானது அந்த பத்தாம் இடத்துலயோ ஏழாம் இடத்துலயோ அல்லது ஐந்தாம் இடத்துலயோ அல்லது ஒன்னாம் இடம் நாலாம் இடத்துல இருந்து திசை நடத்துமே ஆனால் அந்த காலத்துல அந்த ஜாதகனுக்கு எந்த மாதிரியான நற்பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத அடுத்து இரண்டாவது அடியில தொடங்குறாங்க. வத்தாத செல்வம் கொடுப்பான். வத்தாத செல்வம்ங்கிறது குறையாத செல்வம். ஏன்னா பத்தாம் இடத்த அதிபதியை கர்மஸ்தானம்ங்கிறோம், தொழிற்தானம்ங்கிறோம், உத்தியோகஸ்தானம்ங்கிறோம், ஜீவனஸ்தானம்ங்கிறோம். அப்ப அந்த ஸ்தானத்துக்கு உண்டான அதிபதி பலம் பெற்று இருக்கும்போது அந்த ஜாதகனுக்கு உண்ண உடுக்க உரைய எந்த விதமான குறைபாடும் இல்லாத அளவுக்கு சொத்து சுகங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பா அந்த பத்தாம் இடத்து அதிபதி கரகத்தினுடைய திசை நடக்கும் அப்படிங்கிறத புரிய வைக்கிறார் நமக்கு புலிப்பாணி சித்தர். வத்தாத செல்வம் கொடுப்பான். இது தவிர சுகம், சுகபோகம், உடல் ஆரோக்கியம், மன சந்தோஷம், சௌகரியங்கள், சகல பாக்கியங்கள், சந்தோஷங்கள் எல்லாம் அந்த சுகம்ங்கிற வார்த்தைக்குள்ள அடங்கும். நல்ல அமைதி, இல்லறத்தில் நல்ல இணக்கம் எல்லாம் சுகத்துக்குள்ள வரும். கர்மமும் வேட்டலும் சொல்லுவாய் தோழி அப்படிங்கிறது அந்த கடைசி வரி. கர்மம் அப்படிங்கிறது நல்ல உத்தியோகம், அமைதியான உத்தியோகம், மரியாதை மிக்க உத்தியோகம், செல்வ வளம் கொடுக்கும் உத்தியோகம், கை நிறைய சம்பளம் வாங்கும் உத்தியோகம் எல்லாம் அந்த கர்மங்கிற சொல்லுக்குள்ள வரும். இது தவிர வேட்டலும், வேட்டலுங்கிறது தன்னுடைய ஆசையை நிறைவேற்றி கொள்வது. எந்த மாதிரியான சுகபோகங்களை அடையணும்னு ஒரு ஜாதகம் நினைக்கிறானோ அந்த சுகபோகங்களை எல்லாம் அந்த பத்தாம் இடத்து அதிபதி கிரகம் தசை நடத்துற காலத்துல அவனுக்கு கிட்டும் அப்படிங்கிறது தான் அர்த்தம். வேட்டல்ங்கிறது திருமணத்தையும் உட்படுத்தும், காதலில் வெற்றியையும் குறிக்கும். ஆக ஒரு ஜாதகன் தன் வாழ்நாளில் எதையெல்லாம் அடைய வேண்டும் என்று ஆசைப்படுகிறானோ அதையெல்லாம் அடைய வைத்து அவனை சுகபோகமான, சந்தோஷமான, சௌக்கியமான, அமைதியான வாழ்க்கையிலே அழைத்து செல்லுகின்ற காலம் அப்படின்னு சொன்னா அது அந்த ஜாதகனுடைய பத்தாம் இடத்து அதிபதி கிரகம் திசை நடத்துகிற காலம்தான் என்பதனை இங்கே புலிப்பாணி சித்தர் அழகாக பதிய வைத்திருக்கிறார் என்று சொல்லி இனி அடுத்து வருகின்ற பாடலுக்கு உண்டான தெளிவான விளக்கம் காண தொடர்ந்து வாருங்கள், ஆதரவு தாருங்கள் என்று கேட்டு இந்த அளவோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.